பழி வாங்கப்படும் போலீசார்,
ஆன்லைன்ல கட்ட மாட்டேன் சார்.
கட்ட மாட்டேன் விட்டுருப்போ.
வண்டி கிட்டே நிற்கும் சார்.
மக்களின் நிம்மதி போச்சு.
இங்க பாருங்க சார், என்னைக்குமே டிரைவர் செத்து தான் போவான்.
இல்லை இப்படி மேம்பாலத்தில் ரோடை போட்டுக்கிறாங்க, கொண்டாந்து உன் பாட்டுக்கு நிறுத்திட்டு இருப்ப.
அந்த ரோட்ல வண்டி வந்து நான் வண்டி
ஒரு வண்டி ஒதுங்கி வரது கூட இடம் இல்லை.
இனிமே போலீசார் நிலைமை பரிதாபம்தான்.
நானும் அசோசியேஷன்ல தான் சார் இருக்கிறேன்.
நீ போடு, நீ போடுங்க.
நானும் ஓனர் அசோசியேஷன்ல தான் சார் இருக்கேன். ஐடி கார்டு தொங்குது பாருங்க சார்.
ரைட்டு சாமி. எங்க
சமீப காலமா போலீசாரோட மானம் கப்பல் ஏறுது. காரணம், ஒரு சில துடிப்பு மிக்க இளம் ரத்தங்கள் கடமைய பாஞ்சு செய்யறதால சில பல மரணங்கள் ஏற்பட்டது. வெறும் வாய்க்கு அவல் கிடைச்சது மாதிரி அரசியல் போராளிகள் நியாயம் கேட்கறது போல பிம்பத்தை ஏற்படுத்தி குளிர் காஞ்சிட்டு வராங்க. பழைய மறந்து போன சுவடுகளை தோண்டி எடுத்து சிற்பமா வடிச்சிட்டு வராங்க ஒரு சிலர். மனித இனத்தோட இயற்கை மரணத்தை தவிர மத்த எல்லாமே கொடுமைதான். போலீசார கண்டிக்கிறேன்னு பொது வெளியில ஒருமையில பேசுறது தனக்கு தானே சூனியம் வைக்கிறது மாதிரிதான். இந்த காட்சியை பாருங்களேன்.
சார் பார்க்கிங் இல்லை, எங்கேயாவது பார்க்கிங் இல்லை சார். ஒண்ணுக்கு இருக்குன்னா பார்க்கிங் இல்லை சார்.
சார் நான் கிளம்பு. கேஸ் போட்டதில் போய் ஆன்லைன் கட்டிக்க போ.
சார் ஆன்லைன்ல கட்ட மாட்டேன் சார்.
கட்ட மாட்டேன் விட்டுரு போ.
வண்டி கிட்டே நிற்கும் சார்.
கடக்கட்டும் விடு.
என்ன சார் நிற்கும்?
ஆ சரி விட்டுரு, கடக்கட்டும்.
இருங்க சார், நானும் வீடியோ எடுத்துக்கிறேன் சார்.
எடுத்துக்க எடுத்துக்க, தாராளமாக எடுத்துக்க சாமி,
நானும் வீடியோ எடுத்துக்கிறேன். இங்க பாருங்க சார், தமிழ்நாட்டில் நானும் வீடியோ எடுக்கிறேன் சார்.
தாராளமாக எடு சாமி, அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை.
தமிழ்நாட்டில் ஒரு ஒண்ணுக்கு இருந்ததுக்கு 2000 ரூபாய் கேஸ் போட்டு கொடுத்தது ஒரே ஆளு நீங்க தான் சார்.
ஆ அது ரைட்டு. இந்த வீடு அப்படியே அந்தாண்ட திருப்பி எடுத்துக்கோ.
2000 ரூபா, 2000 ரூபா சார்.
அப்படியே அப்படியே அந்த பக்கம் திருப்பி எடுக்கணும்.
இந்த வண்டி நீங்க போடுங்க கேஸ், இந்த வண்டி போடுங்க கேஸ், இந்த வண்டி போடுங்க. முன்னால 4 வண்டி நிற்கிது, கேஸ் போடுங்க சார்.
அந்த வண்டி ஹைவேஸ் ரோடு போடுற வண்டி தம்பி, ஜல்லி கொண்டு வந்த வண்டி அது.
இந்த வண்டி நிற்கிது, கேஸ் போடுங்க சார். என்ன சார்?
ஹைவேஸ் ரோடு போடுற வண்டி.
சார் என் வண்டி, உங்க வண்டி யாரு சார் கேஸ் போடுவா?
அங்கே திருப்பி எடு முதல்ல. அங்கே வீடியோ திருப்பி எடுக்கணும்.
உங்க வண்டி யாரு சார் கேஸ் போடுவா?
அங்கே வண்டியை திருப்பி எடு.
உங்க வண்டி யாரு சார் கேஸ் போடுவா? நானும் அசோசியேஷன்ல தான் சார் இருக்கிறேன்.
நீ போடு, நீ போடுங்க.
நானும் ஓனர் அசோசியேஷன்ல தான் சார் இருக்கேன். ஐடி கார்டு தொங்குது பாருங்க சார்.
ரைட்டு சாமி.
என் ஐடி கார்டு தொங்குது பாருங்க.
எங்கள் வண்டிக்கு நீ போடு, எங்கள் வண்டிக்கு நீ போடு சாமி.
என் வண்டிக்கு இந்த இடத்துல நிப்பாட்டினீங்க. மனசாட்சி இல்லாம 2000 நீங்க நிப்பாட்டினா சார், நீங்க தான் என் வண்டியை நிப்பாட்டிருக்கீங்க.
இப்படி ஜாமாயி வந்துட்டு நீங்கள் வந்து நிறுத்திட்டு இருப்ப. கேட்டாக்கா உனக்கு ஏன் கேஸ் போடுறேன்னு கேள்வி கேட்ப நீ.
நீங்க தான் சார் நிப்பாட்டிருக்கீங்க.
பார்த்துலாம்.
நீங்க தான் நிப்பாட்டிருக்கீங்க. எங்க பாருங்க சார், என்னுடைய சாபம் உங்களை சும்மா விடாது. என்னுடைய சாபம் மட்டும் உங்களை சும்மாவே விடாது
ஆடா சாமி,
போக்குவரத்து நிறைஞ்ச பாலத்துல நடுவே விபத்தை ஏற்படுத்துற விதமா லாரியை நிற்க வச்சு சிறுநீர் கழிக்க சென்றதா போலீசார்கிட்ட வாக்குவாதம் செய்யற இவரை என்ன சொல்றது?
சார். இந்த வண்டி போடுங்க சார்.
ஒன்று கொடுத்த சுதந்திரம்னு கேட்டால் ஒன்று கொடுத்துக்கெல்லாம் வண்டி நிறுத்தி விடுறதுக்கு அங்கங்கே பார்க்கிங் வச்சுக்கிறாங்க.
நீங்க சார், நீங்க கோத்தாரமா திட்டினதுக்கு, என்னை அடிச்சதுக்கு 2000 கேஸ் போட்டு இந்த வண்டி போடுங்க சார் கேஸ்.
என்ன ரோடு? ஆ
மக்களோட மக்களா நாமும் வேடிக்கை பார்ப்போம். நாடும் நாட்டு மக்களும். இந்த போலீசாருக்கு எதிரான யுத்தம் பொது வெளியில வேண்டுமானால் ரசிக்கலாம். உண்மையில பொதுமக்களோட பாதுகாப்பு இனிமே கேள்விக்குறிதான்.
தமிழ்நாட்டில் ஒரு ஒண்ணுக்கு இருந்ததுக்கு 2000 ரூபாய் கேஸ் போட்டு கொடுத்தது ஒரே ஆளு நீங்க தான் சார்.
ஆ அது ரைட்டு. இந்த வீடு அப்படியே அந்தாண்ட திருப்பி எடுத்துக்கோ.
2000 ரூபா.